அன்றாடம் நம்ம செய்கிற எல்லா வேலைகளையும் மூன்று பிரிவுகளாக பிரிச்சுக்கலாம். அடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளாக வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுலேயே ஓடிடும். இந்த டைம் லிமிட்டுக்குள்ளார நம்ம இதை செய்யலைன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். பாதிக்கு மேலே மெயின்டெனன்ஸ்லேயே நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். கொஞ்சம் கூட இந்த உடம்புக்கு. Poongaatru நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இந்த சேனலில் வீடியோக்கள் எல்லாம் பார்த்து நல்ல ஆதரவு வழங்கி வரும் நேயர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. என்னை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன். என் பேர் ஹரி. நான் ஆங்கிலத்தில் மன அமைதியை பற்றி ஒரு விரிவான புத்தகம் எழுதியிருக்கேன், Searching for Self in Pursuit of Inner Peace. இந்த புத்தகத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் இப்போ பேச போகிறேன். இன்றைக்கி நம்ம ஒர்க் லைஃப் பேலன்ஸை பற்றி பார்க்கலாம். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ஒரு வாழ்வதற்கான ஒரு அடிப்படை ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜியை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நம்ம வந்து ஒரு பக்கம் ரொம்ப பிஸியாக ரொம்ப அதிக வேலை இல்லாமையும், இன்னொரு பக்கம் ரொம்ப ஃப்ரீயாக ஒன்றும் வேலை இல்லாமல் சும்மா உட்கார்றதையும் தடுக்கலாம். நம்ம வந்து ஒரே சீராக கரெக்டாக செய்ய வேண்டிய வேலையை கரெக்டான நேரத்தில் செய்யலாம். அப்படி செஞ்சால் நம்ம ப பல பிரச்சனைகளையும் நம்ம தடுக்க முடியும். அன்றாடம் நம்ம செய்கிற எல்லா வேலைகளையும் மூன்று பிரிவுகளாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ். இன்னொன்று வந்து அழிவுச் செயல்கள், டெஸ்ட்ரக்ஷன். மூணாவது வந்து ஆக்கச் செயல்கள், கிரியேஷன். இன்றைக்கி நம்ம மெயின்டெனன்ஸ் பற்றி விரிவாக பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் அழிவுச் செயல்களும் ஆக்கச் செயல்களையும் பார்க்கலாம். மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான செயல்கள். நம்ம காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் செய்கிற எல்லா செயலுமே கிட்டத்தட்ட எல்லாமே மெயின்டெனன்ஸ்குள்ளார வந்துடும். இது வந்து நம்ம நேரத்தை தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இது எடுத்துக்கொள்ளும். காலையில் எழுந்திருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு எழுந்திருக்கணும், அப்புறம் பல் தேய்க்கணும், அப்புறம் குளிக்கணும், சமைக்கணும், சாப்பிடணும், வேலைக்கு போகணும், வேலை செய்யணும், அங்கே குழந்தைங்கள பார்த்துக்கணும், சாயந்தரம் விளையாட போகணும், உடற்பயிற்சி செய்யணும், ராத்திரி குறிப்பிட்ட நேரத்துக்கு தூங்கணும். எல்லா வேலையும் மெயின்டெனன்ஸ்குள்ளாரே வந்துடும். தூங்குற வேலையும் சேர்த்து மெயின்டெனன்ஸில் வரும். மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை வந்து நம்ம திரும்ப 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 செய்கிறோம். இதனால் இதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டோம்னா நல்லபடியாக செய்யலாம். மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு ஒரு டைம் லிமிட் இருக்குது. மோஸ்ட்லி நிறைய வேலைக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கும். இந்த டைம் லிமிட்டுக்குள்ளார நம்ம இதை செய்யலைன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வரும். இளமை காலத்தில் நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கலைன்னா பின்னாடி வந்து நிறைய வியாதிகள் வரும், வம்பில் மாட்டிப்போம். ஸோ அந்த மாதிரி நிறைய டைம் லிமிட்ஸ் இருக்குது. அலுவலகத்தில் கரெக்டாக டயத்துக்குள்ளார நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யலைன்னா நம்ம வம்பில் மாட்டோம். அதுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டி வரும். அதனால் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிக்கணும், நல்லபடியாக ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை மூணு பெரும் பிரிவுகளில் பிரிச்சுக்கலாம். உடல் பராமரிப்பு, உறவுகள் பராமரிப்பு, அப்புறம் நம்ம அறிவும் திறமும் திறனும் மேம்படுத்துதல். இந்த மூணும் நம்ம ஒவ்வொரு பருவத்தில் ப்ரையாரிட்டி அடையும். இந்த மூணையும் நம்ம தினம் செஞ்சாகணும். ஆனால் இளமை காலத்தில் அறிவையும் திற திறமையையும் மேம்படுத்துதல் தான் ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் நம்ம நடுத்தர வயதில் நம்மளுக்கு குடும்பம் வந்துடும், மனைவி, கணவன், குழந்தைகள் வந்துடுவாங்க. அப்போது உறவுகளை பராமரிக்கிறது தான் முக்கியம். அப்புறம் முதுமை வந்துருச்சுன்னா உடம்பை பார்த்துக்கிறது தான் முக்கியம். முதுமையில் நம்ம வந்து நிறைய டைம் எடுத்துக்கணும் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதிக்கு என்ன மருந்து, என்ன சிகிச்சையோ அதை நல்லபடியாக எடுத்துக்கணும். நம்ம வந்து எதுக்கும் பயப்படக்கூடாது. நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்கிட்டா நான் சொன்ன மாதிரி நம்ம உடம்பு நம்மளை நல்லா பார்த்துக்கும், நம்ம பயப்படவே வேண்டியதில்லை. நல்லபடியாக இதுக்கு டைம் நம்ம நிறையா ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு நாளில் பாதிக்கு மேலே மெயின்டெனன்ஸ்லேயே நம்ம உடம்பை பார்த்துக்கிறதுலேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். கொஞ்சம் கூட இந்த உடம்புக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்கை திரும்ப திரும்ப செய்கிறதால நம்ம திறமை கூடும், நம்ம நல்லபடியாக செய்யலாம். அப்படி திறமை கூடணும்னா நம்ம அதை வந்து கான்ஷியஸாக செய்யணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. எந்த வேலை செஞ்சோம், ஒரு குளிக்கிறது கூட நம்ம வந்து ரொம்ப கான்ஷியஸாக, ரொம்ப ஜாக்கிரதையாக, கரெக்டாக செய்ய வேண்டிய இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும். அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம திறமை கூடிக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டைமும் நம்மளுக்கு சேவ் ஆகும், நிறைய டைம் சேவ் ஆகும். அப்படி நம்ம டைம் சேவ் ஆகிடுச்சுன்னா அந்த டயத்தில் நம்ம க்ரியேட்டிவ் ஒர்க் பண்ணலாம். க்ரியேட்டிவ் ஒர்க் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். அதனால நம்ம வந்து மெயின்டெனன்ஸ்லேயே காலத்தை கழிச்சிட்டோம்னா க்ரியேட்டிவ் ஒர்க் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது, நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் வராது. அதனால தான் நீங்கள் பல அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபைட்டிங் சொல்லுவாங்க. என்ன இன்னைக்கு இப்போ என்ன வருதோ அதை அந்த வேலையை பார்க்க போ ட்ரை பண்ணுவாங்க. அந்த அடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளாக வந்துட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுலேயே ஓடிடும். அது எல்லாமே என்ன காரணம்னா நம்ம மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணல. மெயின்டெனன்ஸ் சரியாக பண்ணோம்னா பிரச்சனைகள் வராது. நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம எவ்வளோ வேலை எடுத்துக்கலாமோ அந்த வேலை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு மேலே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளால் வந்து அதுக்கு நல்லபடியாக அதை செய்ய முடியாது. வயசான அப்புறம் நம்ம வந்து உடம்பை நிராகரிக்கக்கூடாது. இது ஃபயர் ஃபைட்டிங் வந்து இங்கே மாறிடும், நம்ம உடம்புக்கு வந்துடும். உடம்புல பிரச்சனைகள் வரும். அதுக்குன்னு நம்ம ரொம்ப பயப்படணும்னு தேவையில்லை. ஆனால் உடம்பை நல்லபடியாக பார்த்துக்கணும். உணவை கம்மியாக சாப்பிடணும், ரொம்ப குறைவான உணவு, நல்ல சத்தான உணவு, நல்ல உடற்பயிற்சி, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மெயின்டெனன்ஸ் உடம்பை நல்லா பார்த்துக்கலாம். உடலை நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து க்ரியேட்டிவ் ஒர்க்கு, அதர் ஒர்க்ஸுக்கு டைம் கிடைக்கும். அந்த டயத்தில் நம்ம வந்து வாழ்க்கையை பூராவுமே அனுபவிக்கலாம். இந்த உடலை பார்த்துக்கலன்னா நம்மளால் பின்னாடி அனுபவி இந்த மெயின்டெனன்ஸ் பராமரிப்பு வரை வேலை சரியாக பண்ணலைன்னா நம்மளால் அனுபவிக்க முடியாது. ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி காலையில் என்ன பண்ணணும், மதியம் என்ன பண்ணணும், சாயந்தரம் என்ன பண்ணணும், ராத்திரி என்ன பண்ணணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், எல்லாமே நம்ம கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். ஆர்கனைஸ் பண்ணிட்டோன்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக, பிரச்சனைகள் இல்லாமல் அமைதியாக நல்லபடியாக இருக்கும். அடுத்த வாரம் நம்ம ஆக்கச் செயல்களும் அழிவுச் செயல்களும் எப்படி நம்ம பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். poongaatru நாளைய நல்வாழ்வின் வழிகாட்டி. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு poongaatru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.